எவ்வளோ பேர் ஜாதகத்தை நம்புவீங்க? எவ்வளோ பேர் ஜாதகத்தை மட்டும் நம்புவீங்க? இப்போ ஜாதகம் பொய்ன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்போல்லாம் இருந்தவங்க சும்மா மேலே பார்த்து மழை வரும் வராது அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் பயங்கர பிரெயின். அதனால் அவங்க கணிச்சதெல்லாம் கரெக்டு. இப்போ ஜாதகம் பார்க்குறேன்ற பேரில் சில பேர் திரியிறாங்க இல்லைங்களா, அவங்கள நினச்சா தான் பயமாக இருக்குது. ஒரு சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன்னு, எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணுறப்ப ஜாதகம் பார்க்குதான் எல்லாம் அப்போ அப்போல்லாம் எப்படி பார்த்துருப்பாங்க பாருங்க. பார்த்தவங்க பயங்கரமாக என்ன சொல்ல, இந்த மாதிரி ஒரு ஜோடி பொறுத்து அமைகிறது கஷ்டம், நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் சேர்ந்து இங்கே வாழணுன்ற மாதிரி பாட்டெல்லாம் பாடினாங்கன்னு வைங்களேன். எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை ஆயிடுச்சு. ரெண்டு பிள்ளை ஆனதுக்கப்புறம் எங்கள் அப்பன் செத்து போயிட்டார். என் தம்பி கை குழந்தை. இப்போ ஜாதகக்காரனை கூப்பிட்டு வச்சு, ஏன்டா இப்படி சொன்னியே, என்னடா ஆச்சுன்னு அவனை போய் கேட்க முடியுமா என்ன? உன் பேச்சை நம்பி நான் இப்படி பண்ணேனே. ஏன்னா ஜாதகன்றது ஒரு டைரக்ஷன் தான் சார். ஏன்னா இப்போ காலில் போகிற செருப்புலேருந்து தலையை சீவுற சீப்பு வரைக்கும் எல்லாம் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இதெல்லாம் பண்ணி என்ன முடி கொட்டுறதுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்குறாங்க சார். எனக்கு இல்லை, அவங்க பார்க்குறது வேறு, அந்த மார்க்கெட்டிங் ஓகே, ஆனால் அதை நம்பி போகிறாங்க பாருங்க. பூரா படித்தவங்க படித்தவங்க இதெல்லாம் நீ செஞ்சீன்னா இந்தந்த இதுக்கு முடி கொட்டுறதுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணு, இதை போயிட்டு இந்த நேரத்தில் இந்த பூஜையை செய்ய சொல்கிறாங்க. அதனால் நம்புகிறவங்க, அதாவது அது மேலே நம்பிக்கை வைக்கிறவங்க அந்த நம்பிக்கையை ஓரளவுக்கு அது மேலே வைங்க, சொல்கிறத மேலே வைக்க வேண்டாம். வேறு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஜா சில பேர் பொட்டில் அடிச்சாப்புல சொல்லுவாங்க, என்ன நீ விளங்க மாட்டேன், இந்த படத்தில் சொல்லுவாப்புல இல்லை, நீ எல்லாம் போய் செத்து மறுபடியும் வேணால் பிறந்து வா, அப்போயாவது ஓலை ஒழுங்காக வருதா பார்ப்போன்ட்டு அந்த மாதிரி சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஒருத்தன் ஜாதகம் பார்க்கறதுக்கு எப்போ போவான்? உண்மையிலே அவன் சூழ்நிலை சரியில்லாதப்ப, அவனுக்கு சுற்றி எல்லாமே பேடு வைப்பாக இருக்கு, எதை தொட்டாலும் பொசுக்குன்னு கருகிடும், அவன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது, கஷ்டத்தில் இருப்பான். அப்போத்தான் அவன் போவான். அந்த சூழ்நிலையை எல்லாரும் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. உண்மை அதுதான். நேருக்கு நேராக சொல்கிறவங்க நிறையா பேர் இருந்தாங்க சார், எனக்கு தெரிஞ்சு இருந்தாங்க. நிறைய ஒரு தாத்தாலாம் இருந்தார், கிட்டத்தட்ட எண்பத்தாறு வயசு. அவர் ஜாதகம் பார்த்தார். நூறுரூவாய்க்கு வேலை, நூறுரூவாய்க்கு மேலே வாங்கவே மாட்டார், எங்கேயுமே வாங்க மாட்டார், செத்துட்டார் இப்போ. ஆனால் இப்போ பார்க்குறவன் எவனை பார்த்தாலும் இப்போ யூடியூபர்னு கிளம்புறோம் இல்லையா, அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் ஜாதகக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு கிளம்பிடுறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் அவங்க சொல்கிறதையெல்லாம் நம்புறது நம்பாதது உங்கள் இஷ்டம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க சொல்கிறத மட்டும் நம்பி நீங்கள் போனீங்க அப்படின்னா நாசமாக போயிடுவீங்க. இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நாசமாக போயிடுவீங்க.
அவன் சொல்கிறத தாண்டி எது உனக்கு வேணும், அதை கெட்டது நடக்க போகுதுன்றானா ஒன்று நீ ப்ரிப்பேர் பண்ணிக்க. அது நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு என்ன, நடந்தால் அதுக்கு பண்ணுறது என்ன, நல்லது நடக்க போகுதுன்னு சொல்கிறானா அதுக்கு ஏற்றாப்புலேயும் உன்னை நல்லா மோட்டிவேட் பண்ணி உள்ளே ஓட விடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இப்போ இந்த ஜாதகக்காரனுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு அடித்து சொல்கிறேன். அவன் சொன்ன நம்பி எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் எக்ஸாமுக்கு போனால் அவன் செலக்ட் ஆயிடுவானா? படிக்கணும்ல. அதே மாதிரி தான் சிம்பிள், வேறு எதுவும் இல்லை.